ஒரு வீடு என்றால் அதில் பூஜை அறை என்பது கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒன்று. தனியாக பூஜை அறையை கட்டாவிட்டாலும் கூட பூஜை அலமாரிகளை வாங்கி வைத்து வழிபட வேண்டும் என்ற பழக்கம் முந்தைய காலங்களில் இருந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. பூஜை அறை இல்லாத வீடு ஒரு வீடாகவே கருதப்படாது. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுதான் இந்த பூஜை அறை. அந்த பூஜை அறையில் கண்டிப்பாக ஐந்து கடவுள்களின் புகைப்படம் இருக்க வேண்டும். விநாயகர், லட்சுமி, சரஸ்வதி, முருகன், பெருமாள் போன்ற ஐந்து கடவுள்களின் புகைப்படம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இதை தவிர்த்து உங்களது குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வம் போன்ற புகைப்படங்களையும் வைத்துக் கொள்ளலாம். அதேபோன்று பூஜை அறையில் அந்த வீட்டுப் பெண்கள் தினமும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் பரவும். தினமும் விளக்கேற்றி தீப தூப ஆராதனை காட்டி சாம்பிராணி தூபம் போடுவதன் மூலம் அந்த வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் விலகி நேர்மறை ஆற்றல்கள் உண்டாகும். இது குடும்ப முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். ஒரு வீட்டுக்கு கடவுளின் அருள் என்பது கண்டிப்பாக இருக்க வேண்டும். கடவுளின் அருள் இருந்தால் மட்டுமே அந்த வீட்டில் எந்தவித சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் நிம்மதியாக வாழ முடியும். மேலும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் காண முடியும். பண பற்றாக்குறை இல்லாமல், கடன் பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு குடும்பம் இருக்க வேண்டும் என்றால் அந்த குடும்பத்திற்கு தடை இல்லாத பண வரவு என்பது இருக்க வேண்டும். அதற்கு முதலில் கடவுளின் அருள் என்பது கண்டிப்பாக இருக்க வேண்டும். பெரும்பாலான குடும்பங்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே பணப்பற்றாக்குறைதான்.